நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஏங்க உங்க போனை கொஞ்சம் கொடுங்க.
ஏன் உன் போனுக்கு என்னாச்சு?
என் போன்ல காசு இல்லைங்க, கொடுங்க.
நேத்து தானே உனக்கு 50 ரூபாய்க்கு டாப் அப் பண்ண, அதுக்குள்ள காசு இல்லைன்னா எப்படி? போன்லாம் தர முடியாது.
ஏங்க என் கணவன் என் தோழனார் தான் கொடுங்க.
இப்போ உனக்கு எதுக்கு போனு?
தெய்வம் தந்த ஒண்ணு விட்ட தங்கச்சிக்கிட்ட பேசணும்.
சரி, எதுக்கு?
காலையில நம்ம சம்மந்தி வீட்ல இருந்து நம்ம உறவுகள் தொடர்கதை ஆகிறதுக்கு Sudha வுக்கு நம்ம சைட்ல இருந்து மாப்பிளை பார்க்க சொன்னாங்க. அது விஷயமா தான்.
சேகரா, பேசாம போனை கொடுத்துரு. இல்ல 7C office நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடின்னு எல்லா ப்ரோக்ராம் டைலாக்கா பேசி இம்சா கொடுப்பா.
எங்க 7Cல வர கை பாம் மாதிரி முழிக்கிறீங்க.
அம்மாடி, ஃபோன் தானே வேணும்? இந்தா ஃபோன்லேயே பேசு.
தேங்க்ஸுங்க. ஹலோ, யாரு? சுருட்டுமுடி சுஜாதாவா? நான் Sharadha பேசுறேன். ஒண்ணும் இல்ல, ஒரு நல்ல விஷயம்தான். உன் நாத்தனார் மகன் அதான் குள்ளமா கருப்பா குண்டா இருப்பானே, அவன் என்ன பண்றான்? ஒண்ணும் இல்ல, நம்ம தெரிஞ்ச இடத்துல ஒரு பொண்ணு இருக்கு. இல்லாதப்பட்ட வீடுன்னு தான் வச்சுக்கேன். நகை நட்டெல்லாம் ஒண்ணும் பெருசா ஒண்ணும் தேராது. பொண்ணும் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். படிப்பும் கம்மி தான். அதான் கருவாயனுக்கு பேசலான்னு பார்த்தேன். என்னதே, 100 பவுன் நகை போடுற மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கா? ஊரு உலகத்துல கேனத்தனமா பழப்பு நடத்துறது நாம தான். சரிடி, உன் மாமியாரோட தங்கச்சி அதான் போனவாய் கோகிலாவோட கடைசி தம்பி. கண்ணு என்ன பார்த்தா ஒன்ன பாக்குற மாதிரி இருக்குமே, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஐ Sharadha,
கொஞ்சம் சும்மா இருங்க. என்னதே, யாரையும் love பண்ணிட்டு ஓட்டானா? காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சும்மாவா சொன்னாங்க? சரி, வேற ஏதாவது மாப்பிள்ள இருந்தா சொல்லு. ஆமா, யார் வீட்ல? ஓ, அந்த மாடி வீட்டு மலர்கொடி வீட்லயா? அவ மகனா? அவன் வசதியான இடமாச்சே, இங்க தாங்காது. சும்மா இது ஒண்ணு இல்லாத குடும்பம். சரி சரி. ஓ, அவ மகனுக்கு ஒரு கை குழந்தை இருக்கு. பொண்டாட்டி உசுரோட இல்லையா? ரெண்டாம் தரமா பேசலாம்னு சொல்றியா? நல்ல ஐடியா தாண்டி, உடனே பேசி முடிச்சிடலாம். நான் இங்க பேசிட்டு நாளைக்கு சொல்றேன்.
என்னங்க
ஏன் Sharadha, நீ பேசுறது உனக்கே நல்லா இருக்கா?
இப்ப நான் என்ன தப்பா பேசிட்டேன்? என் மக மாதிரி 100 பவுனையும் போட்டு தாலிய கட்டி இந்த வீட்டுக்கு கூட்டு வர்றதுக்கு இந்த உலகத்துல வேற யாராவது இழிச்சவன் இருக்கான் சொல்லுங்க பாக்கலாம். அந்த குடும்பத்துக்கு இப்படிதான் மாப்பிள்ள பார்க்க முடியும். நானும் பாத்துக்கிறேன் அந்த வெள்ளை வேட்டி ரெண்டாவது மகளுக்கு என்னெல்லாம் செய்யறான்னு. அன்னைக்கு இருக்கு பஞ்சாயத்து. நமக்கு ஈக்குவலா இன்னொருத்தனை உள்ள நுழைய நான் விட்டுருவேனா?
Sharadha, நீ திருந்திட்டேன்னு நினைச்சேன். ச்சே.
நீங்க இப்படியே பேசி பேசி என்னையும் என் புள்ளையும் ஏமாளி ஆக்கி ஒரு நாள் என்னையும் என் புள்ளையும் நடுத்தருல நிப்பாட்ட போறீங்களா இல்லையா பாருங்க. கண்டவங்களுக்காக இப்படி வரிச்சு கட்டி பேசுறீங்களா? அப்படி என்ன நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க? ஒரு வீடு உண்டா? ஒரு நிலம் உண்டா? ஒரு நகை நட்டு உண்டா? ஒரு வண்டி உண்டா? ரொம்ப நல்லவரா இருக்க போய் எல்லாரும் உங்க நெத்தியில நாமத்தை பூசுறாங்க. அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
மீனாட்சி, அவ
அத்தையை பத்தி எனக்கு தெரியும் மாமா. நான் இதை சாதாரணமா தான் எடுத்துக்கிட்டேன்.
Sudha,
அப்பா, என்னப்பா ஒரு மாதிரி டயர்டா இருக்கீங்க? காஃபி போட்டு தரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. ஊர்லேருந்து வந்ததுலேருந்து உங்ககிட்ட சரியாக பேச முடியலம்மா. அங்கே எங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன். எப்படிம்மா இருக்க?
எனக்கு என்னப்பா, நீங்க அண்ணன் மீனாட்சி அக்கா எல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன குறை?
உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கம்மா.
தெரியும்பா, அக்கா சொல்லுச்சு.
நானே உங்ககிட்ட நேரில் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்களை எப்படி வளர்த்து வழிக்கு கொண்டு வருதுங்கிறதுல எனக்கு கொஞ்சம் குளறுபடி உண்டு. அதனால தான் மீனாட்சி விட்டு உங்ககிட்ட பேச சொன்னேன். தப்பாக நினைக்காதம்மா.
ஐயோ என்னப்பா நீங்க, எனக்கு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற வயசுப்பா. நானும் உங்க பொண்ணு தானே, நீங்க நினைக்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுதுப்பா.
ஆச்சரியமா இருக்குமா, உன்னையெல்லாம் இன்னும் குழந்தையா தான் நினைக்க முடியுது. ஆனால் உன் பேச்சு ஆச்சரியப்படுத்துது. உனக்கு சம்மதம் தானே?
நீங்க அண்ணி அக்கா எது பண்ணாலும் எனக்கு சம்மதம் தான்.
உன் மனசுல ஏதாவது இருந்தா கொஞ்சம் வெளிப்படையா சொல்லிடுமா.
சொல்லிட்டேனேப்பா இதுக்கு முன்னாடியே, நீங்கெல்லாம் எது பண்ணாலும் எனக்கு சம்மதம் தான்.
அப்போ முழு மூச்சா கல்யாண வேலையில இறங்கிடலாமா?
ம்,
உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணுமா?
நீங்களே முடிவு பண்ணுங்கப்பா.
சும்மா சொல்லுமா.
உங்களை மாதிரி, அண்ணனை மாதிரி, அத்தானை மாதிரி பொம்பளைங்க மனசை புரிஞ்சுக்கிறவனா இருந்தா போதும்பா. பணம், காசு, படிப்பு, அந்தஸ்து இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லப்பா.
நீ என் மகம்மா, உனக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும்.
மீனாட்சி, காஃபி நடியாச்சு. மீனாட்சி, காஃபி நடியாச்சு. ஏய் சீக்கிரம் வாடி, கேம் இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குது. காஃபி குர்ரி. அப்பா, என்னடி
என்ன நுண்ணடி, Sudha வுக்கு மாப்பிள்ள பாருங்கன்னு அப்பா சொல்லிட்டு போனார்ல, அத பத்தி நீ கொஞ்சம் கூட கண்டுக்காம உட்காந்து கேம் விளையாடிட்டு இருக்க.
என்கிட்ட சொல்லிட்டு போனாரு உங்க அப்பா? உங்ககிட்ட தானே சொல்லிட்டு போனாரு, நீ தானே பாக்கணும்.
அட பாவி, அன்னைக்கு அவர் போன்ல சொன்னப்போ சரிங்க மாமா சரிங்க மாமான்னு தலையாட்டிட்டு இப்ப என்கிட்ட லாஜிக் பேசுறியா?
என்ன, Sudha க்கு ஒரு நல்ல படிச்ச அழகான பண்பான குணமான தங்கமான மாப்பிள்ளை பார்க்கணும், அவள் தானே?
ம்
மீனாட்சி, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அக்கா புருஷன் அரை புருஷன்னு. நீங்க ஏன் என்னைய ஒரு ஆப்ஷனா ட்ரை பண்ணக்கூடாது?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
மீனாட்சி, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அக்கா புருஷன் அரை புருஷன்னு. நீங்க ஏன் என்னைய ஒரு ஆப்ஷனா ட்ரை பண்ணக்கூடாது? என்ன சத்தத்தையே காணோம். என்ன மீனாட்சி? ஐயோ, வாயை வச்சிட்டு சும்மா இல்லாம தப்பான சுவிட்ச போட்டம் பழகுது. இப்போ கரண்ட் எப்படி ஃபீஸ் போக போகுதுன்னே தெரியலையே.
ம் என்ன?
சும்மா காமெடிக்கு.
ம்
ஐயோ மூக்கு, ஐயோ, அந்த பயம் இருக்கட்டும்.
ம்
எனக்கு சொன்ன மீனாட்சி மீனாட்சி, காது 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 மீனாட்சி, காதோட கையோட வரும்போது
ம் உனக்கு என் தங்கச்சி கேக்குதா? என் தங்கச்சி உன்ன
மீனாட்சி மீனாட்சி, உன் தங்கச்சிக்கு நான் மாப்பிள்ள பார்த்துட்டேன். உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ள பார்த்துட்டேன்.
என்ன சொன்ன?
ஏண்டி சும்மா ஒரு விளையாட்டு கூட சொல்லக்கூடாதா? இது காது நினைச்சா இல்ல வேற எதனா நினைச்சா? இந்த திருகு திருகுடா. Sudha க்கு நானும் எங்க அப்பா ஏற்கனவே ஒரு மாப்பிள்ள பார்த்துட்டோம்.
நிஜமாவா?
என்னடா பொய்யா? நிஜமா தாண்டி.
ஏய் சாரிடா, சாரி ப்ளீஸ், என் செல்லம் இல்ல.
சரி, பையன் என்ன பண்றான்? யாரு?
பையன் சிஏ முடிச்சுட்டு ஒரு பெரிய ஆடிட்டர் கிட்ட சீஃப் எக்ஸிகியூட்டிவா இருக்கான். நல்ல ஃபியூச்சரு, நல்ல சேலரி.
ம்.
பிளாக் எப்படி ஒயிட் ஆகுறது, ஒயிட் எப்படி பிளாக் ஆகுறது, இப்போவே அவனுக்கு எல்லாம் அத்துப்படி. என்ன உங்க அப்பா வேட்டிய சொல்ற நினைச்சா? Money money money, black money white money, அந்த மணி.
ஓ
வெரி ஸ்மார்ட் கை. Sudha வுக்கு நல்லா பொருத்தமானவனா இருப்பான்.
சரிடா, பையன் பேர் என்ன?
பையன் பேரு
ம்.
அர்ஜுன்.
எங்க அப்பா கொல்லு.
அம்மாடி, பையன் பேரு அர்ஜுன்.
ம்
நம்ம ஃபேமிலிக்கு ஏத்த மாதிரி சல்லடை போட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
Thanks மாமா. பையன் சொந்தமா அந்நியமா?
நெருங்கின சொந்தம்.
எப்படி மாமா?
உங்க அத்தை Sharadha வோட அம்மாவுடைய கூட பிறந்த தங்கச்சியோட மகளுடைய மகன்.
ம்
சுருக்கமா Sharadha வுடைய தங்கச்சி மகன். என்னம்மா
அத்தை.
உன் அத்தையை நினைச்சா பயப்படுற? உன் கல்யாணத்துக்கு கோல்மால் பண்ணமே, அதை அப்படியே ரிப்பீட் டெலிகாஸ்ட் போட்டுக்க வேண்டியதுதான்.
ஹை, அப்ப இன்னொரு 218 எபிசோடு பிளான் பண்ற?
அவ்வளவு தாங்குமான்னு தெரியாது. எதுவா இருந்தாலும் டிஆர்பியை பார்த்து டிசைட் பண்ணிப்போமே.
மாமா, பையன் போட்டோ
ஆஹா, போட்டோ இல்லையம்மா.
இருக்கே, அதுக்குன்னு தான் ஃபேஸ்புக் கண்டுபிடிச்சிருக்காங்களே. ம் ம் பையன் சூப்பரா இருக்கிறான்ல? ம் இப்பயாச்சும் ஒரு கவி கிடைக்குமா?
மருமகளே, காஃபி போட்டு கொடுத்துரு, எனக்கு கொஞ்சம் காட்டுப்பா.
இந்தா பாரு.
ஆ, நல்லா இருக்கானே. சிங்கம் 2, சிங்கம் வருகிறது. Sharadha, சிங்கம் 2 படத்துக்கு 2 டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கிறேன். சட்டுன்னு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அனுஷ்கா மாதிரி வா. படத்தை பார்த்துட்டு அப்படியே பக்கத்து ஹோட்டல்ல பிரியாணியை சாப்பிட்டுட்டு கால் டாக்ஸி பிடிச்சி கமுக்கமா வந்து சேர்ந்துடலாம். மூஞ்சி ஒரு மாதிரி அலங்கோலமா இருக்கே, என்ன பிரச்சனையா இருக்கும்? Sharadha, ஏன் ஒரு மாதிரியா சைலண்டா வயலண்டா இருக்கிற?
முகத்தை அந்த பக்கம் எடுத்துட்டு போங்க, பாக்கறதுக்கே பிடிக்கல.
என்னம்மா இத்தனை வருஷம் கழிச்சு சொல்ற? இதுக்கு மேல என் போட்டோவை மேட்ரிமோனியல்ல போட்டு உன்ன மாதிரி ஒரு மனைவியை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள என் ஆயுசு முடிந்து விடுமே. என்ன ஆச்சு, ஒரு மாதிரியா ரஃப் அண்ட் டப்பா இருக்கிற?
நீங்க உங்க மக சரவணன் பண்ற அதிக பிரசங்கத்தனத்தை பார்த்து என் உடம்பு ஆடி போய் கிடக்குது.
அப்படி நாங்க என்னம்மா பண்ணோம்?
யார கேட்டு என் சித்தி மக ஜெயந்தியோட மக அர்ஜுன மீனாட்சி தங்கச்சிக்கு சம்மந்தம் பேசலாம்னு போன போட்டீங்க?
அடடடா, ஜெயந்தி அவசரப்பட்டு அதை உங்ககிட்ட உளறிட்டாளா?
ஓஹோ, எனக்கு தெரியாம சம்பந்தத்தை பேசி முடிச்சிடலான்னு நீங்க உங்க மக முடிவு பண்ணிட்டீங்களா? நீங்க முடிவு பண்ணிருக்க மாட்டீங்க. அந்த திமிரு பிடிச்ச மீனாட்சி எனக்கு விஷயம் தெரிஞ்சா ஏதாவது குட்டைய குழப்பிடுவேனேன்னு என் காதுக்கு விஷயம் வராம கல்யாண வேலையை பார்க்கலான்னு முடிச்சிருப்பா. நீங்க ரெண்டு பேரும் அதுக்கு ஜால்ரா போட்டிருப்பீங்க. அவ கண்ண அசைச்சா போதுமே, நீங்களும் சரவணனும் தஞ்சாவூர் பொம்மை மாதிரி இப்படி இப்படி தலையாட்டிருப்பீங்க.
Sharadha, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்ற மாதிரி மீனாட்சி எது பண்ணாலும் உனக்கு தப்பு. இப்ப என்ன நடந்து போச்சே? ஜெயந்திக்கு போனை போட்டு என்னம்மா அர்ஜுனுக்கு பொண்ணு பாக்குறீங்களான்னு கேட்டேன். இல்ல, நல்ல சம்பந்தம் ஏதாவது இருந்தா சொல்லுங்கன்னு சொன்னா. நான் நம்ம மீனாட்சி தங்கச்சி Sudha வுக்கு மாப்பிள்ளை பார்க்குறோம், அர்ஜுன் போட்டோவை அனுப்பி வை, பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு காட்டிட்டு முடிவை சொல்றேன்னு சொன்னேன். இதுதாம்மா நடந்தது. என்கொயரி வேணா பண்ணிக்கோ. இப்படி எரிமலையா வெடிச்சா என்ன அர்த்தம்?
என் தங்கச்சி போன் பண்ண போறத என்கிட்ட நீங்க முதல்ல சொல்லிருக்கணும். அர்ஜுன யாரு? நான் தூக்கி வளர்த்த பையங்க. அவனுக்கு எந்த பொண்ணு பொருத்தமா இருக்கும்னு எனக்கு தெரியாதா? வெள்ளை வேட்டி நம்ம வீடு தேடி வந்து Sudha வுக்கு சிட்டில ஒரு மாப்பிள்ளை பாருங்க சொன்னப்பவே என் தங்கச்சி மக இருக்கான்னு நான் ஏன் சொல்லல?
அதானே, ஏன் சொல்லவில்லை?
அந்த வெள்ளை வெட்டி ஒரு காளி பெருங்காய டப்பா. பழைய பெருமையை பேசிக்கிட்டு 10 பைசா செலவில்லாம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான்னு பாக்குறாரு. நடக்குமா? நடந்துடுச்சு. மீனாட்சி கல்யாண விஷயம் என் கை மீறி போய் நடந்துடுச்சு. மீனாட்சி எந்த செலவும் இல்லாம என் மகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தா, அதே மாதிரி என் தங்கச்சியை நான் கஷ்டப்பட விட்டுருவேனா? அவ எனக்கு போன் பண்ணப்ப தெளிவா சொல்லிட்டேன், பையனுக்கு பொண்ண பிடிச்சிருந்தாலும் இல்ல பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருந்தாலும் மேல் கொண்டு பேச வேண்டிய வரவு செலவெல்லாம் நான் தான் பேசுவேன்னு. ஜெயந்தியும் சரின்னு சொல்லிட்டா. அக்கா நீங்க என்ன சொன்னாலும் அதுதான் என் முடிவுன்னு. பையன் அர்ஜுனு ஆடிட்டரு. வெள்ளை வேட்டி ஊர்ல ஆடு மேய்க்கிறவன் கிடையாது. 100 பவுன் நகை, 10 லட்சம் ரூபாய் பணம், ஒரு கார் எடுத்து வச்சாதான் மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல தாலிய கட்டுவான்.
என்னம்மா எவ்வளோ பெரிய குண்ட குண்டூசி மாதிரி தலையில போடுற? நீ சொன்ன கணக்கு வழக்கெல்லாம் சொன்னா வெள்ளை வேட்டி நிலைமை என்ன ஆகும்?
அவர் பேர்ல இன்சூரன்ஸ் இருக்கான்னு கேளுங்க. அனாவசியமா செத்து போறதுக்கு அவசியமா செத்து போலாம்ல.
Sharadha,
என்ன அப்ப எங்க வீட்டு பையனை விட்டுட்டு ஏதாவது வெறும் பையனை Sudha வுக்கு சம்பந்தம் பேசுங்க.
வாயிரமணி எழுது. இதுதான் உன் முடிவா?
ஏன் முடிவு இல்லங்க, ஜெயந்தியோட முடிவு.
ஆ ஆ
அர்ஜுனோட அம்மா ஜெயந்தியோட முடிவு.
அர்ஜுன் என்ன சொல்றான்?
அவன் என்ன சொல்றது? அவங்கிட்ட எதுக்கு இதெல்லாம் பேசணும்? அவனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்குனது என் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும். அவங்க உத்தரவு போட்டா அர்ஜுன் அவங்க சொல்றதை செஞ்சாகணும்.
அப்போ அர்ஜுனுக்கு இது எதுவும் தெரியாது. இந்த 100 பவுனு, 10 லட்சம் ரூபாய் பணம், இந்த காரு, இந்த விஷயம்லாம்
அவனுக்கு எதுக்கு சொல்லணும்? உங்ககிட்ட சொல்லியாச்சு. நீங்க தான் வெள்ளை வேட்டியோட அகில உலக ரசிகர் மன்ற தலைவர் ஆச்சே. நான் சொன்னதை அங்க போய் சொல்லுங்க. அங்க மட்டும் இல்ல, உங்க மருமக மீனாட்சி கிட்டயும் போய் சொல்லுங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
பசூனாம் ரூபமன்யஸ்ய மே சேஷகதாமசः கர்தமேன பிரஜாபூதா மய்யம் பவஹர்தமா ஸ்ரீயம் வாசய மே குலே மாதரம் பத்மமாலினீம் ஆபசந்த சித்தான சிக்ருத பசுமே கிரகீத்.
சாரிங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்லைங்க.
அப்பா கிட்ட ரொம்ப துணிச்சலா Sudha வுக்கு கிராமத்து மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்லிட்டேன். ஆனால் மாப்பிள்ளை தேடுறப்ப கிராமத்தில் இருக்க பசங்க பூரா சிட்டியில் இருக்க பொண்ணை தேடி அலையிறாங்கன்னு தெரியுது. இக்கரைக்கு அக்கறை பச்சை. ஆமாம், பையன் பேர் என்ன சொன்னீங்க?
முருகன். அவரும் என்ன மாதிரி இன்ஜினியர் தான். இபில ஜாயின் பண்ணி 4 வருஷம் ஆகுது. கவர்மெண்ட் உத்தியோகம், சர்வீஸ் ஆக ஆக ப்ரமோஷன் வந்துகிட்டே இருக்கும். 2-3 எக்ஸாம்ஸ் எழுதியிருக்காரு. பாஸ் ஆனார்னா எனக்கு ஈக்குவலா போஸ்டிங் வரும். நல்ல குடும்பம், ஒரு அண்ணன் ஒரு அக்கா, அவங்கெல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. முருகனுக்கு இந்த கிராமம்னா உயிர். பிறந்த மாவட்டத்தை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு ஆட்கள் எல்லாம் பிடிச்சு பணம் எல்லாம் கொடுத்து வர டிரான்ஸ்பர் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க Sudha வுக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்கன்னு சொன்னதும் எனக்கு பொருத்தமான ஆளுன்னு தோணுனது முருகன் தான். உங்களுக்கும் அவரை நிச்சயமா பிடிக்கும். அதான் இன்னைக்கு நீங்களும் முருகனும் மீட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். முதல்ல நீங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்புறம் வீட்டுக்கு கூப்பிடலாம்.
கவர்மெண்ட் வேலைங்கிறது ரொம்ப பாதுகாப்பான வேலை தான். அரசாங்க வேலையில் இருக்க மாப்பிள்ளைன்னு சொல்கிறீங்க. ஒரு வேளை காசு பணம் நகை நட்டுண்டு அதிகமாக எதிர்பார்ப்பாங்களோ?
Thamizh, நான் அதெல்லாம் பேசிட்டேன். முருகன், நீங்க பொண்ணு வீட்டுல இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு நான் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன ஒரே பதில், எதுவுமே இல்லைங்க. வர பொண்ணு என் கூட பிறந்தவங்களையும் என் குடும்பத்தையும் நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னா போதும், வேற எதுவும் வேண்டான்னு ரொம்ப பளிச்சுன்னு சொல்லிட்டாரு. ஹலோ முருகன், சொல்லுங்க. வந்துட்டீங்களா? நாங்க கோவில்ல தான் உட்கார்ந்திருக்கோம். வாங்க, உள்ள வாங்க. முருகன் வந்துட்டாரு.
வணக்கம்.
வணக்கம்.
சாரி மேடம், வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
வணக்கம்.
இல்ல இல்ல, இப்பதான் வந்தேன். இவர் Thamizh, பொண்ணோட அண்ணன்.
வணக்கம் சார்.
Thamizh, இவர் முருகன், என் கொலீக்.
முருகன், உங்களை பற்றி அமுதா ரொம்ப நல்ல விதமாக சொன்னாங்க. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு கிராமத்து ஆளுங்க, எந்த விஷயத்தையும் மூடி மறைச்சு பேச தெரியாது, எதையுமே வெளிப்படையாக தான் பேசுவேன். உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதே மாதிரி என் குடும்பத்துக்கு என் தங்கச்சிக்கு உங்களை பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசலாம்.
ம்
நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து ஒன்றும் உங்கள் அப்பாவை வந்து நேரடியாக சந்திக்கிறேன்.
ம் எங்கள் அண்ணனை உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
அப்படியா? பேர் என்ன?
நான் இப்போ அண்ணன் கூட தான் வந்திருக்கேன். அண்ணன் வெளியில் நிற்கிறாரு.
முருகன், அவரை உள்ள கூப்பிடுங்க.
ஆ அண்ணா உள்ளே வாங்க, உங்களை மேடம் பார்க்கணுன்றாங்க.
உங்கள் அண்ணனுக்கு எங்கள் குடும்பத்தை பற்றி எப்படி தெரியும்?
அண்ணன் Teacher இங்கே செயின்ட் சேவியரில்.
ஓ, அங்கே தாங்க என் தங்கச்சி மீனாட்சியும் கல்யாணத்துக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்துச்சு.
அண்ணனுக்கும் அவங்க ரொம்ப நல்ல பழக்கம்.
உங்கள் அண்ணன் பேர் என்ன?
சோமு. சோமு Teacher னு சொன்னாலே உங்கள் சிஸ்டர் மீனாட்சிக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
முருகன், அவரா உங்க அண்ணன்?